தகுதி இல்லாமல் நாம் இந்த நற்கருணை பங்கெடுத்தால் நமக்கு சாபம் வரும்.
Ellam Unakaga.
யாரவர் யாரவர் கடவுளும் மனிதனுமானவர், பாரினை மீட்டிட பரிவுடன் மனு ஒரு ஆனவர், யாவரும் வாழ்த்திட வணங்கிட தகுதியுமானவர், மூவொரு தேவனாம் Jesus கிறிஸ்துதானவர். யாரவர் யாரவர் கடவுளும் மனிதனுமானவர்.
Jesus வின் பாடுகளை தியானிக்கின்ற இந்த புனித வாரத்திலே இது ஒரு கொண்டாட்டமாக அமைகிறது.
பாரினை.
ஏனென்றால் இன்றைய நாளில்தான் இறைமகன் Jesus தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நம்மோடு இருக்க வேண்டும் என்பதன் அடையாளமாக நற்கருணையை ஏற்படுத்துகின்றார். இந்த நற்கருணை என்பது தியாகத்தின் அடையாளமாக, அன்பின் அடையாளமாக, ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கிறது. அந்த அருட்சாதனத்தை நிறைவேற்ற, அந்த நற்கருணையை ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் நிறைவேற்றுவதற்காக குருத்துவம் என்பதையும் ஏற்படுத்துகின்றார். இவ்வாறு நற்கருணை ஏற்படுத்தி குருத்துவத்தை ஏற்படுத்தி ஒரு புதிய கட்டளையை கொடுக்கின்றார். பழைய ஏற்பாட்டிலே கட்டளை என்பது பழிக்கு பழி வாங்குவதாக இருந்தது, பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்று. ஆனால் புதிய ஒரு கட்டளை என்பது, நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒரு அன்பு செய்யுங்கள் என்று நாம் யோவான் நற்செய்தியிலே பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவர் செய்த அன்பை நாம் இந்த உலகில் பிறருக்கு செய்ய வேண்டும். அதையும் அவர் ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் சொல்லுகிறார். தன்னுடைய மேலாடையை அகற்றிவிட்டு சீடர்களின் பாதங்களை கழுவி, நான் செய்வது என்னதென்று உங்களுக்கு புரிகிறதா? நான் செய்தது போல நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நான் சொன்னதை செய்யுங்கள் என்பதையும் தாண்டி நான் செய்வது போல செய்யுங்கள். என்ன செய்தார்? அவர் தன்னுடைய சீடருடைய பாதங்களை கழுவினார். இந்த பாதங்களை கழுவுகின்ற நிகழ்ச்சியானது வீட்டுக்குள் பணி செய்கின்ற, வீட்டில் பணி செய்கின்ற பணியாளர்கள், வேலைக்காரர்கள் ஒரு செய்கின்ற வேலை. ஆனால் குருவும் அரசருமாகிய ஆசிரியருமாகிய நான் செய்கின்ற பொழுது நீங்கள் செய்கின் செய்யுங்கள் என்று கூறுகிறார். யாருக்கு செய்ய வேண்டும்? சீடர்கள் தன்னை விட தன்னோடு இருக்கிறவர்கள், தனக்கு சீடர்களாக இருப்பவர்கள் அவருடைய பாதங்களை கழுவுகின்ற பொழுது என்ன அடையாளமாக காட்டுகிறார் என்றால், நாம் எல்லோருக்கும் சேவை செய்ய வேண்டும். குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு, யாரெல்லாம் இந்த சமுதாயத்தில் புறந்தள்ளப்படுகிறார்களோ அவர்களுக்கு, கைம்பெண்களுக்கு, சிறுவர்களுக்கு, நோயாளிகளுக்கு நம்முடைய சேவை தேவை. அதற்கு என்ன வேண்டும் என்றால் தாட்சி வேண்டும். தாட்சி இல்லாமல் இதை செய்ய முடியாது. ஆகவே இந்த தாட்சி என்பதையும் அது நமக்கு கற்று கற்றுக் கொடுக்கின்றார். இது புதிய ஒரு உடன்படிக்கையாக மாற்றுகிறார். பழைய ஏற்பாட்டிலே இறைவன் என்ன செய்கிறார் என்றால், எகிப்து நாட்டிலே இஸ்ராயேல் மக்கள் அடிகளாக அடிமைகளாக இருந்த பொழுது அவள் வாயிற் கதவுகளில் ஆட்டின் ரத்தத்தை தெளிக்கச் செய்கின்றார். எங்கெல்லாம் ஆட்டின் ரத்தம் இருந்ததோ அவர்களெல்லாம் விடப்பட்டார்கள், அவர்கள் கொலை செய்யப்படவில்லை. மாறாக அது பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கையாக இருந்தது. ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டிலே Jesus தன்னுடைய இரத்தத்தை அந்த உடன்படிக்கையாக மாற்றுகிறார். ஆகவே பழைய உடன்படிக்கை என்பது ஆட்டின் இரத்தத்தால் உருவானது. இந்த புதிய உடன்படிக்கை என்பது தன்னுடைய இரத்தத்தால் உருவாக்குகிறார் Jesus கிறிஸ்து. அதனால்தான் ரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து இது என் ரத்தம் என்று கொடுக்கின்றார். அடுத்த நாள் அவர் சிந்த இருக்கின்ற ரத்தத்தை இது குறிக்கின்றது. அப்பத்தை எடுத்து பிடுகின்றார். அடுத்த நாள் அவர் பட இருக்கின்ற பாடுகள், துன்பங்கள் இதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. புனித அகஸ்தினாரும் இதைத்தான் சொல்லுகிறார். நாம் எதை உண்கிறோமோ அதுவாகவே நாம் மாறி விடுகிறோம். அப்படி என்றால் கிறிஸ்துவை நாம் உண்கிறோம் என்றால் கிறிஸ்துவாக நாம் மாறுகிறோம். கிறிஸ்துவாக மாறுகின்ற பொழுது அவருடைய தியாகம் நமக்கு நிறைவேற்ற வர வேண்டும். அப்பத்தை எடுத்து இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் என்று சொல்லுகிறார். ரசத்தை எடுத்து இது உங்களுக்காக சிந்தப்படும் என் ரத்தம் என்று சொல்லுகிறார். தன்னையே கையளித்தல் என்பது இந்த தியாகத்தின் அடையாளமாக இருக்கிறது. கோதுமை மணிகளெல்லாம் அரைக்கப்படுகிறனவோ, எவ்வாறு திராட்சை கனிகளெல்லாம் அரைக்கப்படுகிறதோ அதே போல தியாகத்தின் அடையாளமாக இந்த அப்பமும் ரசமும் இருக்கின்றது. ஒற்றுமை என்பதும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. எவ்வாறு கோதுமை மணிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்பத்தை உருவாக்குகிறதோ, எவ்வாறு திராட்சை கனிகளெல்லாம் சேர்ந்து ரசத்தை உருவாக்குகிறதோ, அதே போல அதை உண்கின்ற நாமும் அதை குடிக்கின்ற நாமும் ஒற்றுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதை தவறாக நாம் பயன்படுத்தினால், தகுதியில்லாமல் நாம் இந்த நற்கருணை பங்கெடுத்தால் நமக்கு சாபம் வரும் என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கொரிந்து நகர் நகர மக்கள் பல்வேறு காரணங்களால் பிரிந்து கிடந்தார்கள், ஒற்றுமையின்றி கிடந்தார்கள். ஆகவே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நீங்கள் ஒற்றுமையின்றி இதை உண்டால், ஒற்றுமையின்றி இதை குடித்தால் நீங்கள் சாபத்துக்குள்ளாவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எப்படி நாம் பிரிந்து கிடக்கிறோம்? நாம் ஒரே அப்பத்தில் உண்கின்றோம், ஒரே கிண்ணத்தில் பருகின்றோம். ஆனால் நமக்கிடையே சாதி பிளவுகள் இருக்கின்றன.
ஒரே ஆலயத்திலே பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. ஒரே ஆலயத்திலே சில ஜாதிகள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரே அப்பத்தை உட்கொண்ட பலர் அந்த அப்பத்தை உட்கொண்டு தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொள்கின்றனர். ஒற்றுமையாக எதையும் செய்வதில்லை, பிளவுபட்டு கிடக்கிறது. ஆகவே இந்த ஒற்றுமை என்பது இந்த நற்கருணையின் முதல் அடையாளமாக இருக்கிறது. இந்த ஒற்றுமை என்பது எல்லோரும் அரவணைக்கின்ற ஒன்று. எப்பொழுதெல்லாம் நாம் பிறரை ஒதுக்கின்றோமோ, அவர்கள் இந்த சாதியை சார்ந்தவர்கள் அல்லது தீண்டத்தகாதவர்கள் அல்லது கைம்பெண்கள் அல்லது சிறுவர்கள் என்று ஒதுக்குகின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் அந்த யு அந்த நற்கருணை வழியாக நல்லது என்பதை விட சாபத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆகவே நற்கருணை என்பது ஒற்றுமையின் அடையாளமாக, தியாகத்தின் அடையாளமாக இருந்து அதை ஏற்றுக்கொண்ட பொழுதுதான் இந்த நற்கருணை விழா ஒரு உண்மையுள்ள அர்த்தமுள்ள விழாவாக இருக்கும்.
மாற்று வாழ்வின் வெளிச்சமாகி வழியும் தந்தாரே. நம்மை தேற்றி காக்கும் உணவுமாகி பகிர சொன்னாரே. மாற்று வாழ்வின் வெளிச்சமாகி வழியும் தந்தாரே. நம்மை தேற்றி காக்கும் உணவுமாகி பகிர சொன்னாரே. ஆற்றலூற்றை நமக்காக அனுப்பி வைத்தாரே. ஆற்றலூற்றை நமக்காக அனுப்பி வைத்தாரே. நம்மை சீடனாக்கி எங்கும் சாட்சி பகர செய்தாரே. நம்மை சீடனாக்கி எங்கும் சாட்சி பகர செய்தாரே. யாரவர் யாரவர் கடவுளும் மனிதனும் மாணவர்.